அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பழைமை என்ற அதிகாரத்திலிருந்து எட்நூத்தி இரண்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். முதல் குறள்ல நட்பினுடைய சிறப்பை பார்த்தோம். இப்போ அதே நட்பை இன்னும் கொஞ்சம் மேல ஆழமாக சொல்லுகிறார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, நட்பு என்பதற்கு ஒரு உறுப்புகள் இருக்கின்றன. நட்பு என்பதற்கு உறுப்பு என்னென்ன என்றால், நம்முடைய நண்பர்கள் நமக்கு அன்பின் காரணமாக, நட்பின் காரணமாக பலவற்றை செய்வார்கள். உணவு வாங்கி கொடுப்பார்கள், அல்லது திரைப்படத்திற்கு கூட்டி போவார்கள், அல்லது வெளியிலே கூட்டி செல்வார்கள், அல்லது பரிசு பொருள்களை தருவார்கள். இப்படியெல்லாம் செய்வார்கள். அப்படி செய்வதையெல்லாம் நாம் இனிமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நண்பர்களை இனியவராக கருதி அவர்கள் செய்வனவற்றையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார் வள்ளுவர். நட்பிற்கு உறுப்பு, அதாவது நட்பு என்பதற்கு உறுப்பாக இருக்கக்கூடியது எதுவென்றால் கெழு தகைமை. கெழு தகைமை என்றால் நண்பர்கள் உரிமையாக செய்யக்கூடியவை. தகைமை என்றால் செய்யக்கூடியது, கெழு தகைமை நண்பர்கள் உரிமையாக செய்யக்கூடியவை. நட்பிற்கு உரிமை கெழுதகைமை, நண்பர்கள் உரிமையாக செய்யக்கூடியவற்றை. மற்ற அதற்கு உப்பாதல் சான்றோர் கடன். இந்த இடத்துல உப்பு என்ற சொல்லுக்கு என்ன பொருள் சொல்றாருன்னா, உப்பு என்று என்பது நண்பர்களை இனியவராக கருதல், இனிமை என்ற பொருளிலே சொல்லுகிறார். உப்பு ஆதல், அந்த நண்பர்களுக்கு இனியவராக நாம் மாறி அவர்கள் செய்வனையற்றெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது நண்பர்கள் உரிமையாக செய்வனவற்றை அன்புடன் ஏற்றுக்கொள்வது பெரியோரது கடமை. எப்படி? நண்பர்கள் உரிமையாக செய்வனவற்றை பெரியோர்கள் அன்புடன் ஏற்றுக்கொள்வது, உப்பாதல், அன்போடு ஏற்றுக்கொள்ளுதல், அது கடமையாகும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? நட்பிற்கு உறுப்பு கெழுதகைமை, மற்றதற்கு உப்பாதல் சான்றோர் கடன். கடன் என்றால் கடமை. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The constituents of friendship are things done through the right of intimacy. To be pleased with such a right is the duty of the wise. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.